தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த விஷயத்தில் வெறும் அரசியல் செய்யாமல் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை செய்வதற்கான முன்னெடுப்புகளை நம்ம மேற்கொண்டு இருக்கிறோம் இந்தியா முழுக்கவே தலைவர் இந்த விஷயத்தை தொட்டு காணொலி விட்ட பிறகுதான் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குது அதனால இதுல ஒரு எட்டநதர் அரசியல் என்பதை தாண்டி இதில் வந்து மிக மிக அடிப்படை வாக்குரிமை என்பது ஜனநாயகத்தினுடைய ஆணி வேர் அதை பாதுகாப்பதற்காக அவரால் முடிந்த எல்லா விஷயத்தையும் அவர் ஆணைப்படி அவரின் ஆலோசனைப்படி தான் நாங்கள் செஞ்சுக்கிறோம் ஆறரை கோடி பேர் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள் அவர் களத்துக்கு வர வேண்டிய தேவை முன்னாவிட இது அதிகமாக இருக்கிறது தெரியும் இன்னும் ஏன் வந்து களத்துக்கு வர்றதுக்கு தயக்கம் இன்னும் அந்த நிகழ்வுகள் இருந்து நம்ம இன்னும் வெளியே வரலைங்களா இல்லை இப்படியே இருந்தால் அவங்க எவ்வளோ நாளைக்கு இது கவனம் ஏன்னா மக்களோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குல்ல தொண்டர்களோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குல்ல இப்போ நீங்கள் கேட்குறப்ப யார் வராங்கன்னு மற்ற மத்தியிலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அது தான் அது உடைப்பீங்க அந்த ஐசர் மதிப்பிற்குரிய அதிகாரி மதிப்புக்குரிய அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முன்பே கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்தி சொச்சம் பேர் தான் வாக்களிக்க போகிறாங்கன்னு டிக்ளேர் பண்ணாங்க அர்ச்சனா பட்நாயக் அவங்க சொன்ன டேட்டாவில் கூட ஃபுல்லாக போய் நான் ஸ்டடி பண்ணி பார்த்தப்ப இருபத்தொன்பது வயதுக்குட்பட்ட இளம் வாக்காளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட சற்றொப்ப ஒன்றரை பேர் இருக்கிறாங்க அப்போ இது முழுக்க முழுக்க இந்த களம் என்பது இந்த டேட்டா என்பது புதிதாக வரக்கூடிய நியூ நியூக்ளியர்ஸ் தமிழக வீட்டுக்கிடம் கூட நான் சொல்ல டிவிக்குன்னு சொல்லலை இந்த இளைஞர்களினுடைய அன்பை வெல்லக்கூடியவங்க நியூக்ளியர்ஸ் தான் என்பது இந்த பொலிட்டிக்கல் டயோஸ்பரால் இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் விஷயங்களை அறிந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்போ அன்று தொடங்கி அதிதீவிரமாக தீவிரமாக இருபத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத வேகத்தில் இந்த எஸ்டிஆரை கொண்டு வந்தது ஒன்றிய அரசு என்று சொன்னால் அதற்கு மறைமுகமாக அதை எதிர்ப்பதை போல எதிர்த்துட்டு சட்டமன்றத்தில் தீர்மானம் கூட போடாம நாங்க போராட்டம் பண்ணால் அதற்கு மறைமுகமாக அந்த ஒன்றிய அரசிற்கு ஒரு நட்புறவாக செயல்படக்கூடியவது இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு அப்போ இதில் வந்து சட்ட சிக்கல் இருக்குது ஆமாம் சட்ட சிக்கல் இருக்குது அப்போ மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணுமா ஆமாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் வெறுமனே இதை நம்ம வந்து இந்த சதியை மட்டும் நம்ம இந்த சூழ்ச்சியை மட்டும் சொன்னோம்னா கோபத்தில் அதை கிழிச்சு போட்டு கூட மெரிபா பன்னீர் சோடா ஹை ட்ரஸ்ட் மெரிபா